ஆலய தரிசன விதி முறைகள். 1. குளித்து தூய ஆடை அணிந்து ஆலய தரிசனத்திற்குச் செல்ல வேண்டும். 2. ஆலயத்திற்குள் செல்லும் முன் கோவிலின் கோபுரத்தை பார்த்து வணங்க வேண்டும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பர் பெரியோர். 3. மகாசிவநாமமாகிய ஓம் சிவாய நம என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை மனதினுள் செபித்துக் கொண்டே கொடிமரத்தை பார்த்து வணங்க வேண்டும். 4. பின்பு விநாயக பெருமானை தோப்புக்கரணம் இட்டு வணங்க வேண்டும். இதுவும் ஒரு வகை யோக பயிற்சியுமாகும். 5. ஈச்சுவரரை தரிசிக்கும் முன்னர் நந்திதேவரை வணங்கி ஆசி பெற்று உள்ளே செல்ல வேண்டும். 6. பின்பு ஈச்சுவரரின் காவல் தெய்வங்களாகிய துவாரபாலகர்களிடம் அனுமதி பெற்று ஈச்சுவரனை வணங்க வேண்டும். 7. எம்பெருமானை வணங்கி மும்முறை வலம் வர வேண்டும். 8. வலம் வரும் போது குருவாகிய தட்சிணாமூர்த்தி சுவாமி முன் நின்று கண்களை திறந்து அவரை பார்த்து வணங்க வேண்டும். 9. அடுத்து வள்ளி தெய்வானை சமேதரராய காட்சியளிக்கும் முருகப் பெருமானை தரிசிக்க வேண்டும். 10. சண்டிகேசுவரர் சன்னதிக்குச் சென்று அவரிடம் ஆசி பெற வேண்டும். எக்காரணம் கொண்டும் தியானத்தில் ஈடுபட்டிருக்கும் சண்டிகேசுவரர் சந்நிதியில் கைதட்டியோ ஒலி எழுப்பியோ இடையூறு செய்தல் ஆகாது.